உக்கிரம் என்னிடத்தில் இல்லை. ஏசாயா 27:4. ஆம், எனக்கு அன்பானவர்களே, தேவ தன்மையை குறித்து நாம் சில நேரத்தில் தவறான எண்ணம் கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் அவர் கோபமுள்ளவராக எண்ணி அவரை பற்றி நாம் பயப்படுகிறோம். ஆண்டவர் நம்மை சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து அவர் என்னிடத்தில் எரிச்சல் இல்லை என்று அவர் நமக்கு நிச்சயம் வெளிப்படுத்துகிறார். ஆகவே இதுதான் நம்முடைய நம்பிக்கையின் ஆதாரம். தேவனிடத்தில் எரிச்சல் இல்லாததால் அவரிடத்தில் அன்பு உண்டு. ஆகவே நாமும் அன்பாயிருப்போம். ஏனென்றால் ஒன்று வாங்கினால் மூன்று இலவசம். கோபம் உள்ளே வந்தால் எரிச்சல் வந்துவிடும். எரிச்சல் இருந்தால் பாவம் வந்துவிடும். பாவத்தின் மூலமாய் வருவது சாபம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இதற்கு நாம் எச்சரிக்கையாய் இருப்போம். ஆண்டவர் அன்பாக இருக்கிறார், நாமும் அன்பாயிருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.